இன்றைக்கி சூப்பரான பூண்டு குழம்பு ரெசிபி தான் வச்சுருந்தேன். அதை எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. 10 பல்ல அளவுக்கு பூண்டு, 10 பல்ல அளவுக்கு சின்ன வெங்காயம், 1 டேபிள் ஸ்பூன் சீரகம், அரை டேபிள் ஸ்பூன் மிளகு, 1/4 டேபிள் ஸ்பூன் வெந்தயம், சிறிதளவு கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு ஒரே ஒரு தக்காளி சேர்த்துட்டு எல்லாம் குழஞ்சி வர வரைக்கும் வதக்கி அரைச்சி தனியாக பேஸ்ட்டாக்கி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் சேர்த்துக்கிட்டு கடுகு, வெந்தயம் சேர்த்து பொரிஞ்ச பிறகு வெங்காயம், 20 பல்லு பூண்டு சேர்த்துட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் ரோஸ்ட் பண்ண பிறகு நான் கலருக்காக காஷ்மீரி சில்லி பொடி சேர்த்துருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு பொடியை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. போட்டுட்டு நல்லா வந்து பச்சை வாசனை போன பிறகு அரைச்சி வச்சுருக்க விழுதை சேர்த்துட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் ஒரு 10 மினிட்ஸ் வந்து க்ளோஸ் பண்ணி நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. எண்ணெய் பிரிஞ்சு வந்த பிறகு நான் ஒரு நெல்லிக்காய் அளவு சைஸ் புளியை வந்து கரைச்சி வடிகட்டி சேர்த்துருக்கேன். அதை சேர்த்துட்டு 10 to 15 minutes வந்து நல்லா கொதிக்க வச்சு எடுத்திங்கன்னா சூப்பரான பூண்டு குழம்பு ரெடி. ஃபீட் பண்ணுறவங்களுக்கு.